கூப்பிட தேவையில்லை. மழை வந்தாலும் சரி, மழை வரலனாலும் சரி, ராதாகிருஷ்ணன் மருதமணி ரெண்டு கிளி கிழிச்சு தான் மேடைக்கு கூப்பிடுவேன். லா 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 லோ லோ லோன்னுக்கிட்டு வாடா மானங்கட்ட பையில வெளில வாடா. ஏ ஏய்கின புடிச்சு கிழிச்சு போடுவேன் கிழிச்சு. ஆ ரெண்டு டான்ஸரை மேடையில போட்டுடல, அப்புறம் எதுக்கு என்னைய மட்டும் போட்டுட்டு நக்குற? ஏய் போடா உள்ள மானங்கட்ட பையில. புதுக்கோட்டை சிரிப்பலைக்கு ஜெயப்பிரியா தூக்கி வச்சு பேசுறான். திருச்சி விஜி பெருச்சாலி முண்டா போடா கோப்பம். ஆளுங்களை பாரு, ஆளுங்களை.
டெல்லி கிருமாடு
டெல்லி கிருமாடு டெல்லி புருமாடு ரெண்டு மானகட்ட பையில. ஒழுக்கமா தொழில பண்ணு, இல்ல வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவேன். வா மேடைக்கு வா. ஒவ்வொருத்தரையும் உனக்கு மேடையில சந்திக்கலாம். உனக்கு நான் பால் கொடுத்து உன்னை மேடை கூப்பிடணுமாடா? ஆ ஆளுங்களை பாரு, சேனல் இத்தனை சேனல் இருக்கிறீங்க, நாளைக்கு போட்டுக்கிட்டு அவனை கிளி கிளி வெளியே வாடா.
வர முடியாது.
வர முடியாது போட உள்ள.
அடிப்ப அடிப்படி
மோரகட்டை பாரு, மோரகட்டை ஆளுங்களை பாரு. திருச்சி விஜினா உனக்கு இழுச்ச வாயி போட்டுக்கிட்டு பிணையிறாங்க மேடை. இன்னைக்கு ரெண்டு பையிலும் தொடவே கூடாது. மருதமணி நீ வந்து போட்டுட்டு உன் பொண்டாட்டியை போட்டு அமுக்குற மாதிரி அமுக்குனா இன்னைக்கு உன் குஞ்சு மணியை நசுக்கி போடுவேன், நசுக்கி.
என்னது? ஓஹோ லா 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 லா.
ஆளுங்களை பாரு. ம் ஆமா, வந்ததுமே இதை தான் தொட்டு கும்பிடுவேன்.
என்னண்ணே வந்தோனே மண்டி போட்ட?
குலசாமியை கும்பிட்டு தாண்டா வேலையை பார்ப்பேன்.
உன் குலசாமி என் வீட்டு குண்டியிலையா இருக்குது? முகரே பாரு, நானே பெண்கள் கூட்டம் இருக்குன்ட்டு அடக்கி வாச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன
சாலையை கடந்து வாடி,
சாலைய கடந்து வாடி,
கம்பெனி சிமெண்ட் மூட்டைய தூக்கி வாடி,
கம்பெனி சிமுண்டு மூட்டையை தூக்கி
உடனே கடந்து.
ஓட.
ஏய் நீ இப்படி சொல்லி சொல்லி கமாண்ட்ல அப்படியே போடுறாங்க சிமெண்ட் மூட்டைன்ட்டு. படிக்க முடியல கமாண்டை, ஏன்டா அந்த பாடுபடுத்துற?
ராம்கோ சிமுண்டு மூட்டை.
அதிபன் ராஜா ரூபாய் ஆயிரத்தி ஒன்று டெலை கண்டங்கரு
அண்ணே டீ டீ
இடியாப்பா ஏவிஎம் சார்பாக மருதமணி வர சொல்லுங்க. பரவாயில்ல, மருதமணி இனிமே தான் வருவார். வேலுமுருகன் பேக்கரி, விமல்ராஜ், செந்தூர் பாண்டி, வசந்த் பிரபு, கணேசன், சிவமணி என்கின்ற வினோத் பெரியப்பா. எப்படி இருந்தாலும் மருதமணி வருவேன். ஆனால் வர சொல்லி இரநூறுவா கொடுத்தேன் பாரு, நல்லா இருடா. தண்டார்பட்டைய தாண்டி வாடி,
தண்டர்பட்டே தாண்டி வாடி, ஓடைய கடந்து வாடி,
ஓடைய கடந்து வாடி, நம்ம ஓடி போவோம் தஞ்சாவூர்.
நம்ம ஓடி போவோம் தஞ்சாவூரு.
ஏண்டா அது சாம்பலாத்திர அடி அடிக்கிறியாடா? அடி அது மாத்திர ஒத்துக்கிறோமா, உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா?
போடுறா.
ஆமாடி.
ஏய் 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 அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா? அடி அது மாத்திரம் ஒத்துக்கிடுமா?
ஏப்பா என்ன ஒரு நாலு இளவட்டம் வந்து ஒரு கை பிடிங்கப்பா.
ஆஹா
கையை வச்சு பிதுக்கி வாய்க்கு வருது செவனே.
ஏ ஒரு இடத்துல நில்றி மயிருமா
அண்ணே அண்ணே பின்னாடி திருப்பி கட்டி பிடிக்காதண்ணே, முன்னாடி திருப்பி கட்டி பிடி, அப்பதான் நல்லா இருக்கும்.
என்ன மயிறு மலன் ஓடி மலன்னு பேசிக்கிட்டு
இருடா, வண்டி மேட்டில் ஏற முடியாம திணறிக்கிட்டு இருக்கு.
திணறீல. அப்புறம் என்ன இதுக்கு செய்யற?
இருடி முண்டை ஃபர்ஸ்ட் கீரை இடிக்குதடி.
முண்டை கண்டன வாயை பிடிச்சிக்கிற
ஏ மோத்தா.
என்ன வண்டி அதுக்குள்ளேயுமா புகை தள்ளுது?
ஏய் இவ நூற்றம்பது டயர் லாரிடாவ.
போடுற அடுத்த கமெண்ட்ல
என்ன டயர் என்னைக்கு நான் வெடிக்கும்?
இவன் எண்ணத்துல இடி உழுவ தலையில உடனே உழுவ.
ஒரு பொம்பளை போட்டு என்னை அடிக்கிறா அந்த மிருதங்க ஆந்த மண்டையன் தான்
நல்ல ஆம்பளை, நான் உன்னை அடிச்சல்ல, நீ அடிச்சு விடு வா.
அடிக்க முடியாது.
தெரியுது இல்ல?
இன்னைக்கு எங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்.
அப்பத்தாவே இப்பதான் வருதா?
ஏய் மோத்தா
ஏய் உங்க ஆத்தா உங்க அப்பனா வாயை கிழிச்சு விடும் கிழிச்சு. ஆமா ஆமா, நீ எதை கிழிப்ப?
வாய்களே, நான் உன்னைய ஜட்டிய
ஏய்
உன் ஜட்டி என்ன செய்யுச்சு விஜி?
இந்த பாரு வா, பாக்குறியா?
ஆனா தாலி ஃபர்ஸ்ட் நைட்ல உன் புருஷனுக்கெல்லாம் குசை போட்ட
அந்த குசு போடுறேன்னு தெரிஞ்சு குண்டியை தானே உளுந்து கடிக்கிற மானங்கட்ட பையல.
கட்டில கட்டில நெளிஞ்சிரும். அவன் மேலே போய் செவத்துல அடிச்சு அதே கட்டில் அடிச்சு செத்தே அவன்.
சேனலை போட்டா இதேதான் வேலை. இதுல ஜூம் பண்ணி வேற போடுறீங்க. கனி
ஏய் சூம் பண்ணி போடுறேன், அவன் சூம்ப விட்டு போடுறேன்.
ஆ முகரைய பாரு, முகரைய.
முகரைய பார்க்காத, தகரைய பார்.
நீலகண்டனை வேற உன்னிப்பா பாக்குற. போனதை உளுந்து கடிச்சே.
அவன் தான் சைடு போறீங்க தர்மம். என்ன செய்ய போற?
ஏன் நீ என்ன செஞ்சு கிழிக்க போற?
கொரோனா.
எங்க அண்ணன் மண்டி போடுவான்.
வண்டி போடுவனா?
ம்
எங்க போடுறா பாப்பா வண்டி?
ஏய் நோ செக்ஸ் வேர்ட்.
ஏய் ஒண்ணு நீ போடு, இல்ல மருதமணியை போட சொல்லு.
அவன் போட முடியாது, அவனுக்கு காதுல ஊழ வடி.
ஏன்? அது ஒரு சூத்துவத்தி.
ஏய் மொத்த
ஏய்
ஏன் புத்ருகளை பார்.
யாரு இதெல்லாம்?
புத்ரு
புத்துருகளா? இல்ல புத்துரு மாதிரி உட்காந்துருக்கு.
புத்ரு வருங்காலத்தில் அவனை தூக்கி போட்ட குதுரு
நல்லா குத்திட்டு போட்டோம்.
பார். சின்ன புத்துரு இப்பயே ட்ரைனிங் அடிக்கிறான்.
ஆஹா
உக்காரு முண்டை உக்காரு, பரிச்சை நக்கனாப்புல இருக்கு உக்காரு.
டேய்
அவன் ஏன் இங்க வர்றியா?
ஏன்
தூரத்துல இருந்து பார்க்கும் போதுதான் அந்த தண்டியை தெரியுதா பக்கத்துல.
கிட்டக்க வந்தாலும் அத்தை தண்டி தான் தெரியும்.
அவன் பைனா கோலர். இந்த அண்ணன் ஏன் உள்ளே போற?
அவர் வந்ததுல இருந்து உள்ளே தான் வராரு, எதுக்கு தான் வராருன்னு தெரியல.
கப்ளிங் நோகுது மாடு பொடி மாடு. விஜி தீபாவளிக்கு உங்க ஆத்தா போட்டா பாச்சி,
சொல்லு ராதா கிருஷ்ணா. போடா உங்க அக்கா விட்டு ஜிக்ஜி.
உங்க அப்பத்தா இளங்கொடி அந்த போகும்.
என்னை எவன் அவன் மேடையில அவமானப்படுத்துறான், அவன் வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடா.
சரி சிலுக்கா இருந்தா நல்லா இருக்கும் அடிப்புக்கு. தம்பி அடுத்த வருஷம் பரீட்சையில் இதெல்லாம் வரும்.
வரும் உளுந்துக்கிட்டு படி, இல்ல கடி.
ஏய் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை பள்ளிக்கூடம் திறக்கும் போது நீங்கள் வாட்டி டீச்சர்கிட்ட போய் இப்படி பண்ணிடக்கூடாதுடா.
அசந்தன்னா புல்ல கொடுத்துருவீங்கடா.
ஆனா விஜய் உன்னை தள்ளுறது தள்ளி உருளைக்கிழங்கு மூடை ஏத்துற மாதிரி தான்.
தெரியுது இல்ல, அப்புறம் என்ன இதுக்கு தள்ளுற? முடியலன்னு சொல்லிட்டு உள்ள போக வேண்டியதானே.
வாடகை வாங்கிட்டு ஜேசிபி ஓட்டி தானே ஆகணும்.
என்ன இதுக்கு வாடகை தரீங்க?
திமிரு என்ற பேசக்கூடாது.
ஏ நீ இந்த எகத்தால என்கிட்ட மத்த டான்ஸ்கிட்ட பேச, நீ நகைச்சுவைக்காக போட்டுட்டு என்ன உயர்வா பண்ற?
நகைச்சுவைக்காக உன்னைய நான் உயர்வாத்தான் பேசுறேன்.
நீ பேசுற பேச்சு பூரா கமெண்ட்ல போடுறாங்க. போடுறாங்களா இல்லையாப்பா? சேனல் எடுத்து பாரு, சிமெண்ட் முட்டைங்கிறாங்க. அப்புறம் என்னடா அது? அப்புறம் ஜெசி
டயர்ல காத்திருக்கான்னு பார்த்தேன்.
கரையாம்புத்து
கரையாம்புத்து. ஏய் ஐயோ கடைப்பா, இதெல்லாம் போட்டு தொலையாதீங்கப்பா, உங்களுக்கு காலில் வந்து கும்பிட்றேன்.
செவரொட்டி. ஏ வண்டி டயர் நல்லா இருந்தா தாண்டி சவாரி போக முடியும்.
வண்டி டயர்னு என் குட்டியா போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிற மானங்கட்ட பையில.
சாரி மேடம், ரா ராம்கோன்னு நினைச்சேன்.
ஆளுங்களை பாரு, மேடைக்கு வந்தா மட்டும் நீ வச்சிருக்கிற பொம்பளை தடவுற மாதிரி உள்ள அக்கா அக்காங்கிற. இதுல அன்பு சகோதரி விஜி உன்னைய போட்டுக்கிட்டு பண்ணுவ.
உள்ளே ஆக
ஆ வெளியில வந்தா
பொறுமசாமி பொறுமசாமி.
என்னக என் ஆண் வர்க்கம் பூரா நாங்கள் சும்மா கிடையாது.
சரி என்ன பண்ணுவீங்க?
என்ன வேணா பண்ணுவோம்,
சரி நல்ல ஆம்பளை, விடிய விடிய நான் நிக்கிறேன், பண்ணு.
பண்ண முடியாது. லைட்டை ஆஃப் பண்ணு முத்து, லைட் ஆஃப் பண்ணு.
என்ன எல்லாம் வரிசையா உள்ள போயிட்டு என்னது?
தாயை கட்டை எடுத்திருக்கு.
எப்ப டோட்டலா லைட் நிப்பாட்டு, மைக் செட் பாரு, நான் என்ன சொன்னாலும் கேட்பாப்ல. அமுல் பேபி நிப்பாட்டு லைட்ட,
தாயம் போட்டு நாயை துவையிறேன். நீ வா, உன்னை பேசி நான் என்ன கொண்டு போகிறேன்?
வர முடியாது.
ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு நீ பெரியம்மா மக.
உன்னைய பேசி நான் என்ன பண்ண போறேன்? ஆமா நீ எனக்கு சித்தப்பா மாவன்.
வாடா வாடா விஜி,
அந்த அப்புறம் உடனே கேமரால கையை வச்சு நாங்க நீ
விஜி. ஏய் கிரு கண்டாளி மலை சட்டி போடலையா?
ஜட்டி போடல, நீ வாங்கி தெரியா எனக்கு? யாரா இருக்கோ வீடு கட்டி தர, எனக்கு ஒரு ஜட்டி வாங்கி தர மாட்டேங்கிற.
சட்டி வாங்கி கொடுத்தா நீ வெல்டிங் வச்சதே பிரிச்சு புடுறிய.
வேற வழி இல்லையே.
ஆனால் என் தம்பி நினைக்கிறாங்க சட்டி என்ன சைஸாக இருக்குன்னு. என்ன என்னாச்சு இப்போ? ஒரு சண்டே இல்லை. அப்படிதான் ஒரு ஊரில் ஊரே வெட்டி கிடந்தாங்க. என்னன்னு கேட்டேன், என்ன பிரச்சனை? கணேஷ் கோயில கொடுக்கலன்னு அடிச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி தான் ஓட்டு பிள்ளை புத்துரு. சால நல்ல கடந்து வாடி புள்ள தண்டார் பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள ஊருக்குள்ள போவோம் வாடி.
சால நல்லா கடந்து வாடி புள்ள தண்டார் வேட்டைய தாண்டி வாடி.